Visual processing disability, visual processing disorder.
இப்போ ஒண்ணு நம்ம யோசிக்கணும். எங்கேயுமே எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு எடுக்கணும்னா, நீங்க ரூட் காஸ்ட்ட பார்க்காம,
அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, அவங்ககிட்ட எப்படி அப்ரோச் பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கறதுங்கிறத மிக எளிமையாக தெளிவாக
முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்கீங்கன்னா, 2 பேர்ல
இந்த மாதிரி குழந்தைகளோட பெற்றோர்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பக்கம் 24 மணி நேரமும் இந்த குழந்தையோட ஒரு போராட்டம். இவங்க ஒரு சென்டரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற ஆசிரியர்கள், அங்கே இருக்கிற ட்ரைனர்ஸ் வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, ஸ்பெசிபிக் learning disability உள்ள குழந்தைகளுக்காக, அந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்காக, பேரண்ட்ஸ்க்காக, அந்த மாதிரி குழந்தைகளை டீல் பண்ணுற ஆசிரியர்களுக்காக ஒரு 5 நாள் ஸ்பெஷல் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பத்தொகை. அதாவதுங்க, இப்போ நிறைய குழந்தைகள் வந்து கற்றலில் குறைபாடு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு தெரியல. இவங்க ஒரு சென்டரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற ஆசிரியர்கள், அங்கே இருக்கிற ட்ரைனர்ஸ் வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க. நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி உள்ள குழந்தைகளோட பெற்றோர்களுக்காக, புரிஞ்சுக்க, இந்த வகுப்பு குழந்தைகளுக்காக அல்ல, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்காக, குறிப்பாக பெற்றோர்களுக்காக இந்த வகுப்பை ஆசிரியர்களும் கலந்துக்கலாம். அதாவதுங்க, கற்றலில் குறைபாடு உள்ள குழந்தையை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத 5 நாளில் ஆன்லைன் வகுப்பு மூலியமாக விருப்பத்தொகை வகுப்பாக உங்களுக்கு கொடுப்பதற்கு ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் மதுரையைச் சார்ந்த திருமதி மணிமேகலை அவர்கள். இவங்க பல வருடமாக இது சம்பந்தமான விஷயங்களையெல்லாம் கற்றுக்கிட்டு பல வருடமாக இது போன்ற குழந்தைகளோடு பயணிச்சு ஒர்க் பண்ணி இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு இதை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அருமையான எண்ணத்தோட இந்த வகுப்பை நாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த வகுப்பு என்னென்ன விஷயத்தையெல்லாம், அதாவது எந்தெந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களெல்லாம் இந்த வகுப்பில் கலந்துக்கலான்னு பார்க்கலாங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த வகுப்பு குழந்தைகளுக்கான வகுப்பல்ல. கற்றலில் குறைபாடு உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்காகவும், இது போன்ற குழந்தைகளுக்கு சிகிச்சை கொடுக்கும், ட்ரைனிங் கொடுக்கும் ட்ரைனர் ஆசிரியர்களுக்காகவும் டீச்சர்களுக்காகவும் இந்த வகுப்பு.
1 dyslexia, 2 dysgraphia, 3 dyscalculia, 4 dyspraxia, aphasia, dyspraxia, visual processing disability, visual processing disorder, auditory processing disorder, slow learners, average students. இது போன்ற குழந்தைகளுடைய பெற்றோர்களும் இது போன்ற குழந்தைகளுக்கு சிகிச்சை கொடுக்கும் ட்ரைனர் டீச்சர்ஸ்களுக்கும் இந்த வகுப்பு ஒரு அருமையான வகுப்புங்க. இந்த வகுப்பில் இது போன்றுள்ள குழந்தைகளை எப்படி சரி செய்கிறது, அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, அவங்ககிட்ட எப்படி அப்ரோச் பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கறதுங்கிறத மிக எளிமையாக தெளிவாக இந்த வகுப்பு இருக்குங்க. இந்த வகுப்பை எடுக்கும் திருமதி மணிமேகலை அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்போ இந்த மாதிரி குழந்தைகளை சிகிச்சை கொடுக்கறதுங்கிறது ஒரு காஸ்ட்லி ஆயிடுச்சு, ரொம்ப செலவாயிருச்சுங்க. பாவங்க, இந்த மாதிரி குழந்தைகளோட பெற்றோர்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பக்கம் 24 மணி நேரமும் இந்த குழந்தையோட ஒரு போராட்டம். அடுத்து இந்த குழந்தைகளுக்கான சிகிச்சை, ஹீலிங் தெரப்பின்னு போனால் அங்கெல்லாம் பார்த்தா 1000, 2000, 10,000 சொல்லிட்டு நிறைய காசு கேட்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இதுக்கும் சேர்த்து உழைக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் விருப்பத்தொகை வகுப்பாக புரிஞ்சுக்கங்க. அதனால் இந்த மாதிரி குழந்தைகள் உங்கள் வீட்டில் இல்லைன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் யாராவது வீட்டில் இந்த குழந்தை இருந்ததுன்னா நீங்கள் அந்த பெற்றோர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி வகுப்பு நடக்குது, விருப்பத்தொகை வகுப்பு, நீங்கள் கலந்துக்குங்கன்னு சொல்லி இதை கலந்துக்க வைங்க. 5 நாள்லைங்க இது போன்ற குழந்தைகளோட பெற்றோர்களுக்கு அருமையான ஆலோசனை, என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இது வரைக்கும் யாருமே இவ்வளவு டீட்டெயிலாக தெளிவாக இலவசமாக இதுவரைக்கும் யாருமே சொல்லிக் கொடுக்காத விஷயங்களை நாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். எனவே இது போன்ற குழந்தைகளின் பெற்றோர்கள் கொஞ்சம் டைம் ஒதுக்கி 5 மணி நேரங்க கொஞ்சம் ஒதுக்கி, எங்கெங்கேயோ சுற்றுறீங்க, என்னமோ பண்ணுறீங்க, எவ்வளோ லட்சம் செலவு பண்ணுறீங்க, ஒரு 5 மணி நேரம் செலவு பண்ணி இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிரயோஜனமாக இருக்குங்க. பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இல்லை இந்த குழந்தைகளை டீல் செய்கிற சப்ஸ்டாப் யாரா இந்த இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள விரும்பும் அனைவரும், என்ன கேட்டால் எல்லாருமே கலந்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓ, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தை இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா ஆசிரியர்களும் கலந்துக்கலாங்க, எல்லா பெற்றோரும் கலந்துக்கலாம். இது ஒரு நாலேஜ்.
சரி, இந்த வகுப்புல கலந்துக்கிறனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வகுப்புல கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த கவுன்சிலிங்னு போகிறீங்க இல்லைங்களா, அந்த நேரமும் அந்த செலவும் மிச்சம். இந்த சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போகிற அந்த நேரமும் அந்த செலவும் மிச்சம். குழந்தைகளுக்கு இந்த மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுக்குறீங்க இல்லைங்களா, அந்த வேலையும் அந்த செலவும் மிச்சம். மொத்தத்தில் பணம் ரொம்ப சேவ் ஆகுங்க. பணத்தை வந்து நீங்கள் சேமிக்கலாம். இதுக்காக செலவு பண்ணுற பணம் உங்களுக்கு இனி இருக்காது. டாக்டரை பார்க்க வேண்டியதில்லை, கவுன்சிலரை பார்க்க வேண்டியதில்லை, சைக்காட்ரிக் டாக்டரை பார்க்க வேண்டியதில்லை. ஆமாங்க, நீங்களே உங்கள் குழந்தையை சரி செய்ய முடியும், ஒழுங்குபடுத்த முடியுங்க. ஒரு பெற்றோர்கள் நீங்களே ஆசிரியராக மாறிட்டா உங்கள் குழந்தைக்கு சீக்கிரமாக குணமாகுங்க. எனவே கற்றலில் குறைபாடு, அதாவது குறிப்பிட்ட கற்றலின் குறைபாடு எனப்படும் ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டி என்ற 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள்.
டிஸ்ட்ராக்ஷன். ஒரு குழந்தை டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, மேம் என் குழந்தை டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான். எப்ப பாரு செல்ஃபோன் விளையாடிட்டே இருக்கான். இப்போ ஒண்ணு நம்ம யோசிக்கணும். எங்கேயுமே எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு எடுக்கணும்னா, நீங்க ரூட் காஸ்ட்ட பார்க்காம, டைரக்ட்டா அந்த ப்ராப்ளத்துக்கு போயிறீங்க. இப்ப என்னையே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஏதாவது ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்ல அப்படின்னா, எடுத்தோனே காய்ச்சலுக்கு மருந்து குடுத்தாலுமே, மொத அந்த காய்ச்சல் எதனால வந்துச்சு? மேபி தண்ணியினாலயா? இல்ல சாப்பாடு சரியா இல்லையா? இந்த மாரி ரூட் காஸ்ட்ட மொத யோசிக்கணும். ஒரு குழந்தை டிவி பார்க்குறான், செல்ஃபோன் நோண்டுறான்னா, ஏன் நோண்டுறான் செல்ஃபோனு? எதனால டிவி பார்க்குறான்? ஏன்னா அவனுக்கு விளையாடுறதுக்கு ஆள் இல்ல, இல்லையா? மெயின் டிராபேக் இங்க தான் இருக்கு. இப்ப குழந்தை வந்து இப்ப பேரண்ட் வந்து இப்ப ஒரு அம்மா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, குழந்தை வந்து வீட்ல யாரும் இல்ல. அப்ப என்ன பண்ணும் அந்த பொண்ணு? செல்ஃபோன் விளையாட தான் செய்யும். டிவி பார்க்க தான் செய்யும். அப்ப நம்ம வந்து அத தடுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம வந்து குழந்தையோட என்கேஜ்டா இருக்கணும். இல்லையா பாரம்பரிய விளையாட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடணும். அந்த குழந்தைகளுக்கு மத்த ஃப்ரெண்ட்ஸோட அந்த குழந்தைகள என்கேஜ் பண்ணிட்டு நீங்க விளையாட போணும். முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்கீங்கன்னா, 2 பேர்ல மார்னிங் வந்து குழந்தை ஸ்கூலுக்கு போயிரும். ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் யாரா ஒரு ஆளு அவனுக்கு அவைலபிளா இருக்கும். அவனுக்கு அவைலபிளா இருந்தா மட்டும் தான் குழந்தை கேட்ஜெட் பக்கம் போகாது. இல்ல யாருமே அவைலபிளா இல்ல, அப்ப நான் கேட்ஜெட்ட வந்து நான் குடுக்க மாட்டேன் அப்படின்னா, அங்க வந்து ஆங்சைட்டியும், ஸ்ட்ரெஸ்ஸும், கோவமும், பிடிவாதமும் தான் வரும். இதுல வந்து குழந்தைய வந்து நம்ம தப்பு சொல்றது பிரயோஜனம் இல்ல.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த ஆன்லைன் வகுப்பில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டின்னு டைப் பண்ணி அந்த ப்ரோக்ராம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதை நீங்கள் விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும்.
விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்களா உங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு பிடிச்சி எவ்வளோ முடியுமோ உங்கள் வசதிக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு தொகையை செலுத்தி நீங்கள் பதிவு செய்கிறது. இந்த மாதிரி விருப்பத்தொகை வகுப்பு நம்ம ஏன் ஏற்பாடு பண்ணுறோம்னா, எல்லாரும் கலந்துக்கணும், பணம் இல்லை அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறோம். எனவே நண்பர்களே, குறிப்பிட்ட கற்றலில் குறைபாடு எனப்படும் ஸ்பெஷல் learning disability எனப்படும் இந்த போன்ற சிறப்பு குழந்தைகளுக்கான ஒரு அருமையான 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் நண்பர்கள் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் திருமதி மணிமேகலை அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகள். நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.